அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், ருக்சோ பயோடெக். தமிழ்நாட்டின் முக்கியமான சிறுதானிய பிரதான பயிர் என்ன? மக்காச்சோளம். இப்ப இந்த மக்காச்சோளத்துல வரக்கூடிய பூச்சிகள் மற்றும் நோய்கள், அதனுடைய கட்டுப்பாடு முறைகள், இதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மக்காச்சோளத்துல மொத்தமா வந்து மூணு புழுக்கள் வரும். ஒன்று வந்து தண்டு துளைப்பான், இன்னொன்று வந்து கதிர் துளைப்பான், இன்னொன்று வந்து படைப்புழு. இந்த தண்டு துளைப்பான் வந்தா பாத்தீங்கன்னா அது கடிச்சது இடம் பாத்தீங்கன்னா அதனால நீள நீளமா எல்லாம் கேட்டடா வந்து உங்களுக்கு வந்து கடிச்சிருக்கும். அந்த இலையில வந்து ஓட்டை இருக்கும். அது நடுப்பகுதியில போட்டு இது பண்றதுனால டை ஹார்ட் சிம்டம்னு சொல்லுவாங்க. குருத்து மொத்தமா வந்து தண்டு வந்து இதாகிறதுனால அந்த சத்துக்கள் வந்து கீழேந்து மேலேயும் மேலேந்து கீழேயும் போகாதனால தண்ணியும் போகாதனால அப்படியே வெண்கதிர் மாதிரி கிட்டத்தட்ட மொத்தமா காஞ்சி போயிடும். இது தண்டு துளைப்பான். அடுத்து கதிர் துளைப்பான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா விளைஞ்சி வந்து காபு வச்சு அதுல இருந்து மணி பிடிக்கிறப்போ அதனுடைய பாலை போயிட்டு இது வந்து உறிஞ்சி சாப்பிட்றதுனால மொத்தமும் சேதாயிடும். இதை ரெண்டை விட ரொம்ப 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 முக்கியமானது என்னன்னாக்கா இந்த ஃபால் ஆமி வேர்ம்னு சொல்லுவாங்க. என்னடா ஆமிங்கிறானா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதுக்கு பேர் தான் படைப்புழு. இது ஒன்று ரெண்டு தனித்தனியா வராது, மொத்தமா படையா வரும். மொத்த பச்சையத்தையும் சுரண்டி சாப்பிட்டுரும் இது. இது வந்து நடுப்பகுதியில இருக்கிற மொத்த வேர்ல்ஸையும் அந்த அந்த இலை கொத்துக்கள் மொத்தத்தையும் கடிச்சு சாப்பிட்ரும். இதனுடைய உடம்புல பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு நாலு புள்ளி சதுர வடிவத்துல இருக்கும். அதோட மூக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒய் ஷேப்ல ஒரு மார்க் இருக்கு, இதுதான் அடையாளம். இந்த படைப்புழு கண்ட்ரோல் பண்றது ரொம்ப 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 சிரமம். இப்ப இதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா நம்ம ருச்சோ பயோடெக்கோட தயாரிப்பான இன்ஃபினிட்டி இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ரெண்டு நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்க் அடிப்பீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியில ஊற வச்சு ஒவ்வொரு டேங்குக்கும் ஒரு லிட்டருங்கிற வீதம் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா இந்த அனைத்து புழுக்கள் அனைத்து பூச்சிகளும் இருந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்து வந்து மக்காச்சோளத்துல வரக்கூடிய நோய்கள் என்னென்னு பார்த்தோம்னாக்கா நிறைய அழுகல் நோய் வரும். சார்கோல் ராட்டு, அஸ்பர்ஜிலஸ் ராட்டு, இந்த மாதிரி நிறைய அழுகல் நோய் வரும். ஏனைய நோய்கள் வரும். பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா டவுனி மில்டிங்கிற அடிச்சாம்பல் நோய். இது வந்துச்சுன்னா இலையில வந்து பாதி பகுதி வந்து மஞ்சள் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து மஞ்சள் ஆகிட்டே போகும். அந்த இலையெல்லாம் பாத்தீங்கன்னா நேரோவா குச்சி குச்சியா இருக்கும். அந்த இலைகள்லாம் வந்து எல்லாமே வந்து பூங்கொத்து மாதிரி ஃபார்ம் ஆயிடும். அந்த மணி வந்து ஒழுங்கா பிடிக்காது. மொத்தமாவே செடி வந்து வளர்ச்சியின்றி குன்றி போயிடும். அந்த இலைக்கு கீழ் பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சாம்பல் மாதிரி பூத்து இருக்கும். மேல் மேல் பகுதியில் பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கும். இதுதான் அடிச்சாம்பல் நோய். இது வந்துச்சுன்னா நம்ம தயாரிப்புல என்ன பண்ணலாம்னாக்க இயற்கை பூஞ்சான கொல்லி ஃபிடிலிட்டி, இதுல வந்து மொத்தம் மூணு நுண்ணுயிர் இருக்கு. ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ், பெசிலஸ் சப்டிலிஸ். இதையுமே வந்து நீங்க என்ன பண்ணலாம்னாக்க ரெண்டு நைட்டு ஊற வச்சு பத்து டேங்க்னா பத்து லிட்டர் தண்ணியில ஊற வச்சு ஒவ்வொரு டேங்குக்கும் ஒரு லிட்டர் வீதம் நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணா நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இப்போ முக்கியமான பூச்சி, முக்கியமான நோய், அதுக்கு கண்ட்ரோல் மெஷர் சொல்லிட்டோம். சரிங்க சார், இப்போ நான் மக்காச்சோளம் போடுறேன், உங்களுடைய பரிந்துரை என்ன, மொத்த சாகுபடி குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க மக்காச்சோளத்தை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து இரவை, இன்னொன்று மானாவாரி. இந்த இரவை வந்து போடுறவங்க வந்து நிறைய உரம் போடுவாங்க, ரெண்டு மூணு தடவை கூட மருந்து அடிப்பாங்க. ஆனால் அந்த மானாவாரியில போடுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா உரம் ஒன்று இல்லை ரெண்டு தடவை போட்டு ஒரே ஒரு குருணை மருந்து மட்டும் போடுவாங்க. நம்மளுடைய பரிந்துரை என்னன்னாக்கா, நீங்க போடுற உரத்தை பாதியா குறைச்சிருங்க, குருணை மருந்தே வேண்டாம், சரிங்களா? இது இல்லாம அதுக்கு பதில் நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, முதல் எடுத்த உடனே அடி உரத்துல இந்த அல்மைட்டி, இதுல பதினோரு நுண்ணுயிர் இருக்கு, இதை பத்தி தனி வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துக்குங்க. இதை வந்து அடி உரத்தோட நீங்க ஒரு இருபது லிட்டர் தண்ணியில கரைச்சி அதை வந்து நல்லா ஊற வச்சுட்ட அப்புறம் அதை வந்து தேவையான அளவு எரு மணலோட கலந்து, தேவைப்பட்டால் நீங்க போடுற உரம் யூரியா டிஏபியோடயே கலந்து இதை வந்து விசிறி விடலாம். அப்ப இது வந்து பூச்சி மருந்தாகவும் செயல்படும், நோய் மருந்தாகவும் செயல்படும், உங்களுக்கு உரமாகவும் செயல்படும், பயிர் ஊக்கியாகவும் செயல்படும். ஸோ குழந்தை பருவத்திலே கொடுத்துட்டோம்னாக்கா இந்த பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் நல்லா செடி நல்லா வாலிப்பா வரும். அதுக்கப்புறம் முதல் மேலுரத்துல என்ன பண்ணலாம்னாக்கா, நீங்க தான் குருணை மருந்து போடுறதை நிப்பாட்டிட்டீங்கல்ல, அதுக்கு பதில் என்ன பண்ணலாம்னாக்கா இந்த இன்ஃபினிட்டியும் பிடிலிட்டியும் முதல் மேலுரத்துல அதே மாதிரி ரெண்டு நைட்டு ஊற வச்சு தேவையான அளவு மணல் எருவோட கலந்து இரண்டாவது மேல முதல் மேலுரம் இரண்டாவது மேலுரத்தோட நீங்க கலந்து விசிறி விடலாம். இது பண்ணுனாலே வந்து மொத்த மக்காச்சோளத்துல உங்களுக்கு வந்து மகசூல் ரொம்ப அதிகரிக்கும், நல்லா நுனி வர மணி பிடிக்கும், மணி நல்லா கலரா வரும், அந்த அதோட பித்து பகுதி வந்து ரொம்ப சின்னதா இருக்கும், நல்லா வெயிட் வந்து நல்லா கூடி உங்களுக்கு மகசூல் வந்து ரொம்ப அதிகமா வரும். ஸோ இப்போ ஒரு எல்லாருக்கும் ஒரு இது, சார் நான் இப்போ பயிர் வச்சுட்டேன், எனக்கு வந்து அதிகமா வந்து இதுதான் இருக்கு, படைப்புழு தான் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம்னாக்க, நீங்க இந்த அல்மைட்டி மட்டும் ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னாக்க அப்படியே ஒவ்வொரு புழுவும் தூக்கு போட்டு தொங்கிக்கிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். நம்ம வந்து இந்த அல்மைட்டியை பெரம்பலூர் மாவட்டத்துல, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்துல, கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல கொடுத்து நல்ல ரிசல்ட் மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இருக்காங்க. படைப்புழு மட்டும் இருக்கு அப்படின்னாக்க நீங்க அல்மைட்டியை ஸ்ப்ரே பண்ணுங்க சார், ரொம்ப நல்லா இருக்கும், சிறந்த மகசூல் வரும் உங்களுக்கு. ஸோ என்னோட வேண்டுகோள், அனைத்து விவசாயிகளும் நம்ம ருக்சோ பயோடெக்கோட ப்ராடக்டை யூஸ் பண்ணி நல்ல வளமும் செல்வமும் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், thank you.